புதுச்சேரியில் குரூப் பி பணியிடங்களுக்கு மூன்று ஆண்டுகள் வயது தளர்வு அளிக்க வலியுறுத்தி துணைநிலை ஆளுநரிடம் திமுக மனு அளித்துள்ளது. புதுவை மாநில திமுக அமைப்பாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா தலைமையில் சட்டமன்ற உறுப்பினர்கள் கென்னடி செந்தில்குமார் சம்பத், திமுக அவைத்தலைவர் எஸ் பி சிவக்குமார் ஆகியோர் ராஜ்நிவாசில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ் நாதனை இன்று சந்தித்து கோரிக்கை மனு அளித்தனர். அவர்கள் அளித்துள்ள மனுவில், அரசு துறைகளில் குரூப் பி பணியிடங்களான பொதுத்துறையின் இளநிலை பொறியாளர் மற்றும் ஓவர்சீயர், கல்வித்துறையில் பட்டதாரி ஆசிரியர் மற்றும் விரிவுரையாளர், நிர்வாகத்துறையில் உதவியாளர் பதவிகளுக்கு தற்போது தேர்வு அறிவிப்பு செய்யப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பு பத்து ஆண்டுகளுக்கு பிறகு மிகவும் தாமதமாக வந்துள்ளது. காலத்தோடு அறிவிப்பு செய்திருந்தால் பல பட்டதாரிகள் தங்கள் வயது வரம்பை எட்டும் முன்பாக தேர்வுகளில் பங்கேற்றிருக்க முடியும். குறிப்பாக உதவியாளர் பதவி இவ்வாண்டுதான் முதல் முதலாக நேரடி நியமனம் மூலம் நிரப்பப்பட உள்ளது. நூற்றுக்கணக்கான பட்டதாரிகள் ஓரிரு வயது அதிகமான காரணத்தினால் இந்த தேர்வில் பங்கேற்க இயலாத நிலை உள்ளது. எனவே புதுவை ஆளுநரின் அதிகாரத்தை பயன்படுத்தி உதவியாளர் பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க மூன்றாண்டுகள் வயது தளர்வு அளித்து தேர்வுகளில் வயது வரம்பின் விளிம்பில் உள்ள பட்டதாரிகளும் பங்கேற்கும் வாய்ப்பினை உருவாக்கி தர வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது.